மாதங்களிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற மாதமாக திகழக்கூடிய மாதம்தான் மார்கழி மாதம். தெய்வங்களின் வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் இந்த மாதம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கும் நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெற்று நமக்கு ஐஸ்வர்யமும் பதினாறு வகையான செல்வங்களும் பெருகுவதற்கும் தினமும் சொல்ல வேண்டிய வார்த்தைகளையும் குளிக்கின்ற தண்ணீரில் எந்த பொருள்களை சேர்க்க வேண்டும் என்பதையும் குறித்து இந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். இதை நீங்கள் தினமும் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் முடியும் என்றால் தினமும் கூட செய்து பார்க்கலாம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இந்த மார்கழி மாதத்துல ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட நாள்லயாவது இந்த நீங்க பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. பொதுவாகவே மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆன்மீக ரீதியாக பல காரணங்களை கூறினாலும் அறிவியல் ரீதியாகவும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது என்று குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் நமக்கு மேலும் சிறப்பு மிகுந்த ஐஸ்வர்யத்தையும் பெருக்கக்கூடிய மாதமாக திகழ்கிறது. சொல்ல வேண்டிய சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களிலும் எதிர்மறை நேர்மறை ஆற்றல்கள் இருக்கின்றது என்றும், நேர்மறையான நாம் பேசும் பொழுது நமக்கு நேர்மறையான காரியங்கள் நடைபெறும் என்றும், எதிர்மறையாக பேசினால் நமக்கு எதிர்மறையான காரியங்கள் நடைபெறும் என்றும் கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். மேலும் நம்மை சுற்றி தேவதைகள் உலவுவார்கள் என்றும், அந்த தேவிகள் நமக்கு சதாப்து என்று கூறும் பொழுது நாம் எந்த வார்த்தை உபயோகப்படுத்துகின்றோமோ அது நமக்கு அப்படியே நடந்துவிடும் என்றும் கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். நல்ல எண்ணங்களை நினைத்து நல்லவற்றையே பேசுபவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் தினமும் காலையில் இரவு படுக்க செல்வதற்கு முன்பும் ஒரு சில வார்த்தைகளை நாம் கூறும் பொழுது அந்த ஐஸ்வர்ய வார்த்தைகளின் பலனால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும் என்று குறிப்பிடத்தக்கது. இதற்கு நாம் காலையில் எழுந்ததும் குளிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. பல் துலக்கிய பிறகு ஒரு டம்ளரில் தண்ணீரை வைத்து இந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கலாம். அதேபோல் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பும் ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த வார்த்தையை நாம் உச்சரிக்க வேண்டும். தண்ணீரை நாம் அந்த வார்த்தைகள் உச்சரித்த பிறகு குடித்துவிட வேண்டும். காலையில் எழுந்ததும் நாம் கூற வேண்டிய வார்த்தை தனம் அகம் பிரபியாமி. இதற்கு நாம் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் ஈர்க்கிறோம் என்று பொருள். இரவு கூற வேண்டிய வார்த்தை ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருகுகிறது. முழு மனதோடு இந்த வார்த்தைகளை மார்கழி மாதத்தில் தினமும் காலையில் இரவு படுக்க செல்வதற்கு முன்பு கூறிவிட்டு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை அருந்துவதன் மூலம் நமக்கு நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரித்து ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து இப்படி குளியுங்கள். குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு குளியுங்கள். உங்களுக்கு அந்த பெருமாளின் ஆசீர்வாதம், ஈசனின் ஆசீர்வாதம், ஆண்டாளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களை பிடித்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி செல்லும். சுத்தமான பசும்பால் இன்று இரவே வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். காய்ச்சாத பசும்பாலை எடுத்து குளிக்கின்ற தண்ணீரில் இரண்டு சொட்டு விட்டு உங்கள் கைகளின் விட்டு நன்றாக கலந்து பிறகு அந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும். காய்ச்சிய பசும்பால் தான் இருக்கிறது என்றால் அதையும் பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம். பசும்பால் கிடைக்காதவர்கள் பாக்கெட் பாலை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குளிக்கும் போது கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா என்ற நாமத்தை சொல்லி குளித்தால் உங்களை பிடித்த தரித்திரம் பீடையும் அந்த நொடி பொழுதில் விலகிவிடும். மார்கழி மாதத்தின் முப்பது நாளும் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் என்றாலும் செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். ஆனால் இந்த குளியலை மார்கழி மாதம் சூரிய உதயத்திற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் சிவன் வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் சிவ சிவ நாமத்தை சொல்லி குளியலை மேற்கொள்ளலாம். இந்த மார்கழி மாதத்திற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. மந்திர உச்சாடனம் பலிக்க வேண்டும் என்றாலும் இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து ஒரு சில மந்திரங்களை நீங்கள் படித்து வருவீர்கள். ஆனால் அந்த மந்திரத்தை படிப்பதன் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைத்திருக்காது. ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மந்திரத்தை உருவெற்ற வேண்டும் என்றாலும் சரி, இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு அமர்ந்து அந்த மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திரம் சக்தியாகும். பிறகு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகள் வெற்றி தரும். இத்தனை சிறப்பு அம்சங்களையும் கொண்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாட்களை யாரும் தவறவிடாதீர்கள். முடிந்த அளவு இந்த பதிவில் சொன்ன மந்திரத்தையும் இந்த குளியல் முறையிலும் நீங்கள் இந்த மாதம் முடிவதற்குள் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் தென்படும் என்று கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை எப்போதும் போல யாருக்காவது உதவுற மாதிரி ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.